Hi dudes, நான் உங்கள் சந்தானம். COVID19 இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனால் நம்மளோட நாடும் நம்மளோட மாநிலமும் பெரிதளவில் பாதிப்பை அடைந்துள்ளது. நாளுக்கு நாள் தொற்றின் பாதிப்பு அதிகரித்து கொண்டே உள்ளது. நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் உறுதி செஞ்சுக்கணும். இதில் அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருக்க வேணாம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் வெளியே வாங்க. அப்படி வெளியே வரும்போது மாஸ்க் போட்டு வெளியே வாங்க. வந்த இடத்துல சோஷியல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். திடீர்னு ஏதாவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டால், காய்ச்சல், சளி இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே இருக்க டாக்டர்கிட்ட அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்குங்க. இதில் கவனக்குறைவாக இருக்க வேணாம். இந்த கொரோனா தொற்றிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள நமது இந்திய மருத்துவம் ஒரு சில அறிவுரைகளை ஆலோசனைகளை நமக்கு வழங்கியிருக்காங்க. அந்த ஆலோசனைகளில் மிக முக்கியமாக அவங்க சொல்கிறது என்னென்னா, முதல்ல கபசுர குடிநீரை எல்லோரும் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஆவி பிடித்தல் அவசியம்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டுமே ப்ரிகாஷனாக தான் சொல்கிறாங்க, சேஃப்டி ப்ரிகாஷனாக தான் சொல்கிறாங்களா ஒழிஞ்சு இது பண்ணுறதுனால நமக்கு கொரோனா வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாமே நம்மளோட ப்ரிகாஷன் மட்டும்தான். இந்திய கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற அந்த ப்ரிகாஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கில் ஒரு PDF வடிவில் நான் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற ப்ரிகாஷனை எல்லோரும் ஃபாலோ பண்ணி உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் பாதுகாத்துக்கொள்ள நான் விழிப்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Stay home, stay safe. நன்றி, வணக்கம்.